Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 10/2/2024 சனிக்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 27ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 முதல் 10:30 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி அதிகாலை 4:34 வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். பரணி நட்சத்திரம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் குழப்பத்தை தவிர்க்க பாருங்கள். மனதிடம் அதிகரிக்கும். மன நிம்மதியும் மாலை நேரத்தில் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். மிருகசிரிஷம்காரர்கள் ஏற்றமான நாளாக இன்றைய நாளை எதிர்நோக்குங்கள். மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீர்கள். சிந்தனை வளம் கூடும். திருவாதிரை கவனம் அதிகம் தேவை. வார்த்தைகளிலும் அதிக கவனம் இருக்கட்டும். சந்திராஷ்டமம் முடியும் வரை எல்லாவற்றிலுமே சற்று கவனமாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். புனர்பூசம் குழப்பத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. பூசம் ஆலய தரிசனம் ஏற்படும். வெற்றி கிடைக்கும். உறவு சிக்கல்கள் தீரும். ஆயில்யம் முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. பண வரவு உண்டாகும். மகம் யோகம் கூடும் நாளாக இருக்கிறது. வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்கள். பூரம் கையில் காசு புரளும் நாள். மருத்துவ செலவுகளிலும் கவனம் தேவை. குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். உத்திரம் நேர்மையுடன் செயல்படுவீர்கள். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஹஸ்தம் சுய தொழிலில் லாபம், பணவரவு ஏற்படும். வார்த்தைகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வார்த்தைகளால் ஏற்படும் சிக்கல்களை தவிர்ப்பதற்கு பாருங்கள். சித்திரை நட்பால் நல்லது நடக்கும் நாள் என்று சொல்லலாம். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். பணவரவு உண்டாகும். சுவாதி அன்பு ஏராளமாக தேடி வரும். சொகுசாக இருப்பீர்கள். சந்தான பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. விசாகம் பொருளாதாரம் உயரும் நாளாக இருக்கிறது. சிக்கல்கள் தீர்ந்து நண்பர்கள் உதவிக்கு வரும் காரணத்தால் பெரும் கொண்டாட்ட மனநிலையை உருவாக்கும். அனுஷம் காரிய சித்தி ஏற்படும். அடுத்தவர் விஷயத்தில் மட்டும் தலையிடாமல் இருங்கள். கேட்டை வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற பார்ப்பீர்கள். நிம்மதி உண்டாகும். முன்னேற்றங்கள் தொடர்ந்து ஏற்படும்.
மூலம், நல்ல உறக்கம் இருக்கும். நல்லதை நினைத்தால் புதிய வாய்ப்புகளும் உருவாகும். பூராடம், பயணங்கள் ஏற்படலாம். நல்ல பெயர் கிடைக்கும். கவனத்துடன் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உத்திராடம், கவலைகள் தீரும் நாள் என்று சொல்ல முடியும். முயற்சி அதிகம் தேவைப்படும் என்றாலும் வெற்றி நிச்சயம் கிட்டும். திருவோணம், அலைச்சல் அதிகரித்தாலும் வேலைகள் நல்லபடியாக நடக்கும். எந்த ஒரு நிலையிலும் உங்கள் நிதானத்தை இழந்து விடாதீர்கள். அவிட்டம், புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். மாலை நேரம் மகிழ்ச்சியான மனநிலை ஏற்படும். சதயம், தன்னம்பிக்கையோடு இருங்கள். மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் இருங்கள். பூரட்டாதி, நல்ல பெயர் கிடைக்கும். கோபத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி, கோபத்தை கட்டுக்குள் வையுங்கள். நட்பு கை கொடுக்கும். ஆதரவான நாட்களாக இன்றைய நாட்களை பிள்ளைகள் உங்களுக்கு ஆக்கி தருவார்கள். ரேவதி, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். மன மகிழ்ச்சி உண்டாகும். நன்மைகள் விளையும் நாளாக அமைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.